ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to அகிலேஷ் ஜனா vlog. எல்லோரும் எப்படி சுகமாக இருக்கிறீங்களோ? நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம். நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி இறைவனை பிரார்த்தித்து கொண்டு இன்றைக்கு எங்கள் சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு தோசையும் சம்பளம், இடி சம்பளம் தான் நாங்களே செய்திருக்கிறோம். அதைத்தான் இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்க போகிறீங்க. ஒரு சப்ஸ்கிரைபர் ஒரு ஆள் அக்கா தோசை செய்கிற ரெசிபியை வந்து போடுங்கோன்னு சொல்லி கேட்டிருந்தவா, அவக்காக இந்த வீடியோ வந்து போடுறேன். எல்லாருமே பாருங்க. இது வந்து நான் உளுந்தில் தோசை சுடையில், கடலைப்பருப்பில் தான் தோசை சுடுறேன். கடலைப்பருப்பும் கோதுமை மாவு, பச்சை கோதுமை மாவும் சேர்த்து தான் இந்த தோசையை வந்து நான் செய்திருக்கிறேன். சில பேருக்கு அப்படி நீங்கள் செய்து சாப்பிட்ருப்பீங்க, சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாமல் இருக்கும். தெரியாத நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கோ. இந்த தோசையும் இடிசம்பலையும் எப்படி செய்திருக்கிறேன்ன்றதான் இந்த காணொலிக்குள்ளே போயிட்டு பார்க்க போகிறீங்கள். அதுக்கு முன்னம் எங்களோட சேனலுக்கு இதுவரை காலமும் சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்க எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றிகளையும் சொல்லிக்கொண்டு, இப்போ எங்களோட காணொலிக்குள்ளே போகிறதுக்கு முன்னம் மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அது வந்து எங்களுக்கு பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு வாங்கோ இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
அம்மா.
முக்கால் சுண்டு கடலைப்பருப்பு எடுத்து அதை நாங்கள் தண்ணி விட்டு ஊற வச்சு நாங்கள் 2 மணி நேரமாக ஊற விட்டது, ஊறிட்டுது. இப்போ நாங்கள் இதையும் வந்து கழுவி வடிவாக எடுத்து அரைச்சி கொள்ளுவோம். நாங்கள் இப்போ எடுத்து கழுவி வச்ச கடலைப்பருப்பு அதை வந்து நாங்கள் வடிவாக மிக்சியில் போட்டு நல்லா பசையாக அரைச்சி எடுத்துட்டோம். இதுக்குள்ளே நாங்கள் இப்போ 2 சுண்டு பச்சை கோதுமையாக போட்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் தண்ணி விட்டு விட்டு எல்லாத்தையும் குழைச்செடுப்போம். இது வந்து நாங்கள் தோசைக்கு செய்கிறது. எல்லாரும் உளுந்தில் தோசை செய்வினா நாங்கள் கடலைப்பருப்பில் இன்றைக்கு தோசை செய்து உங்களுக்கு காட்ட போகிறோம்.
தோசை. தங்கம் தங்கம்.
மா கட்டி விடாமல் தண்ணியை விட்டு விட்டு நல்ல மாதிரி குழைச்செடுக்க வேணும்.
பாட்டி.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் தோசைக்கு மா வந்து குழைச்சிட்டோம். பார்த்தீங்கன்னா இந்த பதத்தில் தோசை மா வந்து குழைக்க வேணும். குழைச்செடுத்தோம்னா சரி. இப்போ நாங்கள் இதை வந்து இரவுக்கு குழைச்சி வைக்கிறோம். காலையில் தான் தோசை வந்து சுட போகிறோம். காலையில் வந்து நீ பார்ப்போம். நேற்று நாங்கள் தோசையை கரைச்சி வச்ச மாவு பாருங்க புளிச்சிட்டுது. இப்போ நாங்கள் இதுக்கு தேவையான அளவு உப்பை போட்டுக்கொள்ளுவோம்.
காணுமே.
வடிவாக உப்பெல்லாம் கரையத்தக்கதாக வடிவாக கலந்து விடுவோம். வடிவாக எல்லாம் கலந்தாச்சு. சரி, நாங்கள் தோசையை வந்து சுட்டெடுப்போம். பார்த்தீங்கன்னா இந்த பதத்தில் இருக்குது. தோசை சுடுறதுக்காக நான் அடுப்பில் தோசைக்கல்லை வச்சுட்டேன். தோசைக்கல் சூடாகி கொண்டிருக்குது. எண்ணெய் தடவி இருக்கிறேன். தோசைக்கல்லுக்கு எண்ணெய் தடவி இருக்கிறேன். சூடாகி கொண்டிருக்குது. சூடானா போல் தோசை மாவை வாத்துக்கொள்ளுவோம். தோசைக்கல் சூடாகிட்டுது. இப்போ நாங்கள் தோசை மாவை வாத்துக்கொள்ளுவோம். வேகட்டுக்கும். பார்த்தீங்கன்னா மா புளிச்சா தான் இந்த இப்படி டொட்டோ டொட்டா எல்லாம் வரும். எல்லாம் வந்துருக்கு பாருங்கோ, வேகிட்டுது. இப்போ நாங்கள் அடுத்த பக்கத்துக்கு திருப்புவோம். பார்த்தீங்களோ, கல்லில் ஒட்டாமல் நல்லா வடிவாக வருது. இப்போ கீழ்ப்பக்கமும் வேகட்டுக்கும். தோசைக்கல் நல்லா கருப்பாக இருக்குன்னு நினைக்காங்கோ. இது ஆதி காலத்தான் தோசைக்கல். எனக்கு தெரிஞ்சு எங்கண்ட வீட்டில் சின்ன வயசுலேருந்தே நாங்கள் பாவிக்கிற தோசைக்கல் இதுதான். அதால அது தோசைகள் சுட்டு சுட்டு இப்படியே இதாக போயிட்டுது. அது எவ்வளவுதான் கழுவினாலும் இப்படித்தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா மெட்ட பக்கத்துக்கும் வேக வைப்போம்.
இப்போ இதை வேகினது காணும். இதை நாங்கள் இப்போ எடுத்துக்கொள்வோம். இதே மாதிரி நாங்கள் அடுத்த தடவை எண்ணெயை வந்து பூசுவோம். தோசையை வார்த்து கொள்ளுவோம். இப்போ இதுவும் வேகட்டும். பார்த்தீங்கன்னா இந்த மாவும் வேகிட்டுது. இதை நாங்கள் திருப்பிக் கொள்ளுவோம்.
Beep, beep, beep. Hello?
இப்போ இது எங்களுக்கு வேகி இருக்கும். இதை நாங்கள் எடுத்துக்கொள்ளுவோம். இதே மாதிரி நாங்கள் எல்லா தோசையையும் சுட்டு எடுப்போம்.
10.
ஒவ்வொரு தோசை சுடைகளையும் எண்ணெயை வந்து நாங்கள் தோசைக்கல்ல விட்டால் தான் தோசை வந்து ஒட்டாமல் வடிவாக வரும். இப்போ இது வேகட்டுக்கும் நாங்கள் இப்படியே டோட்டலாக எல்லா தோசையும் சுட்டு எடுத்து போட்டு பார்ப்போம். தோசைக்கு நான் சம்பல் அரைக்கிறதுக்காக அடுப்பில் சட்டி வச்சிருக்கிறேன். மிளகாயை வந்து சூடு பண்ண போகிறேன். சட்டி காயட்டும். சட்டி காஞ்சிட்டுது. இப்போ நாங்கள் இதுக்கு ஒரு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டுக்கொள்கிறேன். அடுப்பை நல்லா குறைச்சி விட்டுருக்குறேன். ஏன்னா மிளகாயை வந்து எரிச்சு போடும். ஒரு 5 செத்தல் மிளகாய் எடுத்து இப்படி சின்ன வெட்டி வச்சிருக்கிறேன். அதை இதுக்கு போடுவோம். சூடாக்குவோம். சூடாக்கினா தான் சம்பல் இடிக்கிறதுக்கு சுகம்ன்றதுக்காக சூடாக்குறேன். சூடானது காணும். இப்போ நான் அடுப்பை ஃபுல்லாக ஆஃப் பண்ணுறேன். சம்பல் வந்து நான் இப்போ இடிச்சு தான் எடுக்க போகிறேன். நாங்கள் இப்போ சூடு காட்டின மிளகாயை இதுக்குள்ளே போட்டுக்கொள்வோம்.
தோசைக்கு இடி சம்பல்லாம் நல்லா இருக்கும். மிக்சியில் போட்டு அரைக்கிறத பார்க்க இடி சம்பல் நல்லா இருக்கும். இதுக்கு நாங்கள் இப்போ ஒரு அளவான வெங்காயம் ஓரளவு பெரிய பெரிய துண்டாக தான் வெட்டி வச்சிருக்கிறேன். இப்போ அதையும் இதுக்கு போட்டுக்கொள்கிறேன். ரெண்டையும் சேர்த்து தான் இடிக்க போகிறேன். பறக்குது, அதை நான் பொத்தி கொண்டு தான் இடிக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா நான் தேங்காய் பூ வந்து திருவி எடுத்துருக்கிறேன். சம்பலுக்கு தேவையான அளவு உப்புத்தூள் போட்டுக்கொள்கிறேன். உப்புத்தூள் சில இதுங்கள்ல இந்த கட்டி வட்ட மாதிரி கிடக்குது, அதை தூளாக்கி போட்டு இதுக்குள்ள நாங்கள் இப்போ தேங்காய் பூவை போட்டுக்கொள்ளுவோம். இந்த வடிவாக இடிச்செடுப்போம். இதுக்குள்ள இப்போ நாங்கள் கருவேப்பிலையும் போட்டுக்கொள்கிறேன். இதுக்குள்ள நான் இப்போ தேசி புளி விட போகிறேன். அதையும் சேர்த்து இடிப்போம்.
ஓகே, எங்களோட சம்பல் ரெடி ஆயிட்டு. இப்போ நாங்கள் இதுக்குள்ளே இறக்கிக்கொள்வோம் சம்பலை. ஓகே, பார்த்தீங்களோ, இந்த பானுக்கு தோசைக்கெல்லாம் இப்படி சம்பல் இடித்து சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும். இப்போ எங்களோட சம்பல் ரெடி ஆகிட்டுது. இப்போ நாங்கள் சாப்பிடுவோம் வாங்கோ. இப்போ நாங்கள் தோசைக்குள்ள வந்து சம்பலை போட்டுட்டோம். இடித்த சம்பலை கடலைப்பருப்பில் ஒரு தரமே கூடுதலாக தோசை செய்கிறையில் எல்லாருமே உளுந்தில் தான் தோசை சுடுவினோம். கடலைப்பருப்பு தோசையுமே நல்லா தான் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி செய்து சாப்பிட்டு பாருங்கோ. இப்போ நாங்கள் இடித்த சம்பலோட சாப்பிட போகிறோம். நல்லா இருக்குது சம்பளம், நல்லா இருக்குது. உப்பு புளியெல்லாம் காணுமா இருக்குது. சூப்பர். நீங்களும் இப்படி ட்ரை பண்ணி செய்து சாப்பிட்டு பாருங்கோ. எங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. இன்னும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். பாய் பாய்.